வணக்கம். இசைஞானி இளையராஜாவுடைய இசையில இசை மன்னன் பிபி சீனிவாஸ் பாடின ஒரே ஒரு பாட்டு. இந்த பாட்டு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. இந்த பாட்டை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா டி எம் சவுந்தரராஜனுக்கும் இளையராஜாவுக்கும் என்ன பிரச்சனை, ஏன் பெரிய அளவுக்கு அவருக்கு பாட்டு கொடுக்கல அப்படிங்கிற விவாதம் இப்போ வரைக்கும் நீண்டுகிட்டே இருக்கு. அதே மாதிரி எல்ஆர் ஈஸ்வரிக்கும் இளையராஜாவுக்கும் என்ன பிரச்சனை, பாட்டே கொடுக்கலையே அப்படிங்கிற இப்படிப்பட்ட பல விவாதங்கள் ஒரு பக்கம் நீண்டுகிட்டே இருக்கு. ஆனா பி சுசீலாவுக்கு ஏன் அதிகமா பாட்டு கொடுத்தாரு, இப்படி ஒரு விவாதம் நீண்டுகிட்டே இருக்கு. ஆனா பிபி சீனிவாஸ் இசைஞான இளையராஜாவோட இசையில ஒரே ஒரு பாட்டு தானே பாடியிருக்காரு. அந்த பாட்டு பெருசா யாருக்கும் தெரியல அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனா ரொம்ப ரொம்ப சிறப்பான பாட்டு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு பாட்டு ஏன் கொடுத்தாரு? பிபி சீனிவாசுக்கும் இளையராஜாவுக்கும் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன அப்படின்னா அந்த காலகட்டம் அப்படிங்கிறது எழுபதுகளுடைய தொடக்கத்துல வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் இன்னொருத்தர் ஜேசுதாஸ் ரெண்டு பேர் வந்துட்டாங்க. அவங்க வந்த பிறகு மென்மையான குரலுக்கு அதிகபட்சமா அவங்க ரெண்டு பேரும் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச பிறகுதான் என்ன சிக்கலாகுது அப்படின்னா பிபி சீனிவாஸ் பெருசா பாடலை. ஆனா அவர் அதை ரொம்ப பெருசா எங்கேயுமே எடுத்துக்கிட்டது இல்லை. பிபி சீனிவாசை பொறுத்து எந்த விதமான விமர்சனங்கள் பெருசா இதுவரைக்கும் ஒன்றும் இல்லைங்கிறது இன்னொரு பக்கம். பிபி சீனிவாஸ் மிகச்சிறந்த கவிஞர். ஆனா யதார்த்தமா இந்த பாட்டை கொடுத்துருக்காங்க. என்ன பாட்டு என்ன படம் அப்படின்னா கடவுள் அமைத்த மேடை அப்படிங்கிற திரைப்படம் எஸ்பி முத்துராமனுடைய இயக்கத்துல வெளிவந்தது. வாரி தான் அந்த கதை, எல்லா பாடல்களுமே இந்த பாட்டுக்கு படத்துக்குள்ள எழுதியிருப்பாரு. இசைஞான இளையராஜா இசையமைச்சிருப்பாரு. இந்த படத்துல வரக்கூடிய தென்றலே நீ பேசு உன் கண்களால் நீ பேசு அப்படிங்கிற இந்த பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம்.
தென்றலே நீ பேசு உன் கண்களா.
இந்த பாட்டுக்கான சூழல் என்ன அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மனத்தாங்கல். மனைவி பேச மாட்டேங்கிறா. நீங்க நல்லா கூட அன்பா இருந்தவங்க திடீர்னு பேசல அப்படின்னா ரொம்ப வருத்தமா இருக்கும். நம்மளால வாய் விட்டு பேச முடியாது, கேட்கவும் முடியாது, பதில் சொல்ல முடியாது. இது மனைவி மட்டும் இல்லை, பிள்ளைங்க பேசாம இருந்தாலும் சிரமம். ரொம்ப ஆழ்ந்த நட்புல இருக்கவங்க திடீர்னு என்ன ஏதுன்னு கோச்சுக்கிட்டு பேசாம இருந்தாலும் ரொம்ப சிரமமா இருக்கும். அதுவும் ஒரே வீட்டுக்குள்ள இருந்தா கேட்கவே வேண்டியதில்லை, எப்போவாவது பேச மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும். இந்த ஏக்கத்தை ரொம்ப அழகா ஒரு ஆண் வெளிப்படுத்தக்கூடிய பாடல். இந்த படத்துல சிவகுமார், சுமித்ரா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. அதுவும் இந்த பாட்டு ஒரு வித்தியாசமான பாட்டு. என்ன அப்படின்னா பிபி சீனிவாஸ் ஏத்தது மாதிரி பேஸ்ல இசைஞானி இளையராஜா அந்த பாட்டை வடிவமைச்சிருப்பாரு. இதுக்குள்ள அந்த ஆரம்பத்துல கவனிச்சு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த வடக்கே நார்த்துல வர்ற மாதிரி இந்துஸ்தானி ஸ்டைல் அப்படி சந்தூரை ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. இன்னொன்னு இதுக்குள்ள ஆஹ் ஆரம்பத்துல செல்லோவே நம்மளை ஒரு மாதிரி உருக்கிரும்.
அதுக்கடுத்து ஒரு சின்ன புல்லாங்குழல் பீஸ் வரும்னு வச்சுக்கோங்களேன். முதல் இடையிசையில் அது மாதிரி புல்லாங்குழல் ஸ்ட்ரிங்ஸ் எல்லாமே வரும். இந்த ரெண்டாவது இடையிசை கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட அது நமக்கு வீணை மாதிரி இருக்கும். ஆனா கிட்டத்தட்ட வீணை டோனை கிட்டார்ல கொண்டு வந்திருப்பார். அப்படி ஒரு வித்தியாசமா அந்த இடம் மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாட்டுக்கு தபலாவை கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்துஸ்தானி ஸ்டைல்ல சும்மா அவ்வளவு அழகா அந்த தபலா இன்னொரு பக்கம் அந்த பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாட்டை ஆரம்பிக்கும் பேசுறதா ஆரம்பிச்சிருப்பாரு. தென்றலே நீ பேசு, உன் கண்களால் நீ பேசு, உன் மௌனம் என்னை வாட்டுதே அப்படிங்கிறதான் பல்லவி. இந்த பாட்டை எழுதினவர் ஏற்கனவே சொன்னேன், கவிஞர் வாலி. வாலி உண்மையிலே ரொம்ப சிறப்பாக அந்த பாட்டை எழுதியிருப்பார். என்ன அப்படின்னா இந்த பாட்டுடைய மொத்த வடிவத்தை கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பல்லவி முதல் சரணம் இது ரெண்டுக்குள்ள கவனிச்சு பார்த்தா யாரு மேல அன்பு வச்சோமோ அவங்க நம்ம கூட பேசாம இருக்காங்களே, நீ வாயால கூட பேச வேண்டாம் கண்ணால பேசு அப்படிங்கிற ஒரு சாரம் பொருள்படும். ரெண்டாவது சரணத்துக்கு உள்ள போனீங்கன்னா தான் அவன் மனைவி மனைவி கணவன் கூட பேசாம இருக்கா அப்படிங்கிற வகையில இந்த பாட்டு பொருள் வர்ற மாதிரி அமைச்சிருப்பாரு. நீங்க முழுசா அந்த பாட்டை கேட்டீங்க அப்படின்னா தெரியும். இந்த பேஸ்ல அந்த பாட்டு வர்றதே அழகா இருக்கும். தென்றலே நீ பேசு, உன் கண்களால் நீ பேசு, உன் மௌனம் உன் மௌனம் என்னை வாட்டுதே, தென்றலே நீ பேசு. இது பல்லவி. ஆனா வாலி இந்த பாட்டுல இன்னொரு முயற்சியும் பண்ணியிருப்பார். அது என்ன அப்படின்னா, பொதுவாகவே வாலி, கவியரசர் கண்ணதாசன் எல்லாமே மரபு கவிதைகளுடைய நீட்சி தன் சந்தத்துடைய நீட்சியில பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த பாட்டு சரணத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எதுகை மோனை எதுவுமே அப்படி நிக்காது. புதுக்கவிதை வடிவத்துல இந்த சரணத்தை பண்ணியிருப்பாரு. ரெண்டாவது சரணமே கிட்டத்தட்ட அப்படித்தான் பண்ணியிருப்பாருன்னு வச்சுங்களேன். அப்ப வாலி எழுதின ஒரு புதுக்கவிதை வடிவம் அப்படின்னு இந்த பாட்டை சொல்லலாம். அதுல முதல் சரணத்தை ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா,
வாய்மொழி ஏதும் இன்றி வெண்ணிலா பேசாதோ.
வாய்மொழி ஏதும் இன்றி வெண்ணிலா பேசாதோ, வெண்ணிலா பேசும் மொழி என்னவோ பூவும் அறியும். எங்கேயாவது இது எதுகை மோனையும் சேருதா? சேராது. அடுத்த வரி போட்டிருப்பாரு, வார்த்தைகள் தேவையில்லை அன்பை நாம் பாராட்ட அப்படின்னு இருப்பாரு. இதுல கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வரி கூட அந்த சந்தத்துக்கு இடிச்சிருக்காது. பாட்டை ஆரம்பத்துல கேட்கிறப்பவே நமக்கு பிபி சீனிவாஸ் உருக்கியிருப்பாரு. பிபி சீனிவாஸ் இசைஞானி இளையராஜாவோட இசையில இன்னொரு பத்து பாட்டு பாடியிருக்கலாமோ அப்படிங்கிற ஏக்கத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய ரொம்ப அழகான பாடல். இந்த பாட்டை நீங்க மறுபடியும் கேளுங்க. நீங்க உள்ளுக்குள்ள போய் கேட்டீங்க அப்படின்னா இந்த பாட்டு இன்னொரு உங்களுக்கு ஒரு ரசவாதம் பண்ணக்கூடிய பாட்டு. நன்றி, வணக்கம்.
அன்பை நாம்.